ஹாய் ஹலோ, இன்றைக்கி நாம் திருச்செந்தூர் முருகருக்கு பிடித்த பிரசாதமான திருப்பாகம் திருப்பாக பிரசாதத்தை தான் பார்க்க போகிறோம். தைப்பூச நாளான இன்றைக்கி இந்த ரெசிபியை நம்ம செஞ்சு பார்க்கலாங்களா? ரொம்ப டேஸ்டியான பிரசாதம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. கடலை மாவு ஒரு கப். நம்ம எந்த கப்பில் கடலை மாவு எடுக்கிறோமோ அதே கப்பே நீங்கள் மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. அதில் ஒன்றரை கப் சர்க்கரை, ஒன்றரை கப் பால், அரை கப் முந்திரி, அரை கப் நெய். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாங்க. வாங்க நம்ம செய்முறை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேன் நல்லா சூடானதும் அதில் கடல மாவு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கருகக்கூடாது, ஸ்லோவில் வச்சு அதோட பச்சை ஸ்மெல் மட்டும் போகிற அளவுக்கு நல்லா வறுத்தா போதும். நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாலை மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கணும். கட்டி இருக்கக்கூடாதுங்க. அது பால் ஊற்றும் போது உங்களுக்கு கட்டி வர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் அது கலர கலர அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டாலே அது கரெக்டாக ஆகிடும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு, இது ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா ரொம்ப கட்டி ஆகிடும். ஸ்லோவாக வச்சு நீங்கள் அப்படியே கலரிட்டே இருந்தீங்கன்னா அதோட பக்குவம் வந்துடும். நல்லா கலரிட்டே இருக்கணும், கை விடாமல் கலரணும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் கட்டி ஆகும். கை விடாமல் கலரிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நல்லா கலரிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு கட்டியான ஃபுல்லாக எல்லாம் திரண்ட மாதிரி நமக்கு ஒரு பதமாக வரும். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான சுகர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சுகர் நல்லா ஆட் பண்ணிவிட்டு, நீங்கள் சுகர் ஆட் பண்ண உடனே அது நல்லா மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகி அது ஒரு லூஸான ஒரு பதம் வரும். அது வரையும் நல்லா நீங்கள் கலரிட்டே இருங்க. நம்ம இந்த சுகர் ஆட் பண்ண உடனே அது லூஸான தன்மையால் நம்ம ரொம்ப கலரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கலரிட்டே இருக்கணும் அது மெல்ட் ஆகிற வரையும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா கலரிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் குங்குமப்பூ இருந்ததுன்னா நீங்கள் குங்குமப்பூவும் ஆட் பண்ணிக்கலாம். கால் டம்ளர் பாலில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் இதோட ஊற்றி கலரிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா கைவிடாமல் கலரிட்டே இருக்கணும். நல்லா கைவிடாமல் கலரிட்டே இருக்கணுங்க. நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்ல ஒரு சூப்பரான வாசனை இந்த ஸ்டேஜில் வருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க.
நல்லா கைவிடாமல் கலரிட்டே இருங்க. இந்த திருப்பாகத்தோட இன்னொரு பேர் மைசூர் பாக் அல்வான்னு கூட சொல்லலாம். நம்ம சேம் மைசூர் பாக்கு என்னென்ன போடுவோமோ அதே தான் சேம் இன்க்ரீடியன்ஸ் தான் இருக்கும். நெய் அதனால் நல்லா அப்சர்வ் ஆகிடும். நீங்கள் எவ்வளோ நெய் ஊற்றினாலும் நல்லா அப்சர்வ் ஆகிடும். நெய் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு நல்லா கலரிட்டே இருங்க. கடாய் கடாயில் ஒரு துளி கூட ஒட்டாது. நல்லா கலரிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தூள் பண்ண வச்சுருக்க முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இதில் பெருசாக நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா மிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான். ரொம்ப வேலை இல்லை. தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிங்கன்னா மிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க. இது நீங்கள் இப்போது உங்களுக்கு நெய் மேலே வந்தாலே இந்த ஸ்டேஜ் ஃபுல்லாக உங்களுக்கு ஃபில் ஆகிடுச்சு. திருப்பாகம் ரெடி. திருச்செந்தூர் பிரசாதமான திருப்பாகம் ரெடி. வாங்க இன்னைக்கு தைப்பூசமான இன்னைக்கு முருகருக்கு படைச்சிட்டு நாம் டேஸ்ட் பண்ணலாம்.